ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TNTET 2026க்கான நியூ டெஸ்ட் பேட்சை வரும் 21/2/2026 முதல் நம்ம நடத்த இருக்கிறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒன்லி தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட் மட்டும்தான் நம்ம இந்த டெஸ்ட் பேட்ச் நம்ம அனௌன்ஸ் பண்ணுறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்களா இந்த ஸ்பெஷல் டெட்டு, இந்த டெட்டுக்கும் நார்மலாக எழுதுகிற, அதாவது பிஎட் முடிச்ச டிடெட் முடிச்ச அனைத்து டீச்சருக்குமான இந்த நார்மல் டெட்டு, இந்த ரெண்டும் சேர்த்து கம்பைனாக அந்த டெஸ்ட் பேட்ச் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஸ்பெஷல் டெட் வந்து டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஜூலை 4ஆம் தேதியும் 5ஆம் தேதியும் கொடுத்துருக்காங்க. அதை பேப்பர் 1 4, பேப்பர் 2 5ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நார்மல் டெட் எழுதுறவங்களும் இந்த ஷெடியூல் பிரகாரம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு நீங்க டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா வந்து அடுத்தது நார்மல் டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இது வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். டெட்டை பொறுத்த அளவுக்கு அதாவது 150க்கு நம்ம 75 எடுத்தாலே பாஸு. அதே போல எஸ்சி எஸ்டி கேட்டகரி இருக்கிறவங்க வந்து 60 மதிப்பெண் எடுத்தாலே பாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான மார்க் கொடுத்துருக்காங்க. அதனால இந்த ஷெடியூல் நீங்க இந்த ஷெடியூல் பிரகாரம் நீங்க டெஸ்ட் அட்டன் பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பா நீங்க 90 அபோவ் மார்க் எடுக்க முடியும். புரியுதுங்களா? சரி, இந்த டெஸ்ட்டை வந்து நீங்க ஃப்ரீயாவும் அட்டன் பண்ணலாம். இந்த டெஸ்ட்டை எப்படி நீங்க ஃப்ரீயா அட்டன் பண்றதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முழுமையா பாத்தீங்கன்னாக்கா இது லாஸ்ட்ல நம்ம இது எப்படி நீங்க ஃப்ரீயா அட்டன் பண்றது நம்ம அதையும் சொல்லலாம். சரி, பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய டெஸ்ட் வந்து 21/2/26, அதாவது பிப்ரவரி 21ஆம் தேதி நம்ம ஆரம்பிக்கிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் இடைவெளி எவ்வளவு இருக்கு அப்படின்னாக்கா ஒரு வாரம் உங்களுக்கு டைம் இருக்கும். இப்போ இந்த டெஸ்ட் நம்ம டெஸ்டுடைய மோட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதை வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நடத்துகிற டெஸ்ட் பேட்ச். உங்களுக்கு வந்து ஷெட்யூலும் ப்ளஸ் இதுக்கான PDF material, இது நம்ம வந்து ஒன்லி ஸ்கூல் புக்கை மட்டும் தான் நம்ம கவர் பண்ணுறோம். ப்ளஸ் சைக்காலஜி மேக்ஸஸும் உங்களுக்கு கிளாஸஸாக இருக்கும். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ டோட்டல் எல்லா கொஷின்ஸுமே டிஎன்டெட்ல வந்து ஒரிஜினல் எக்ஸாம்ல எத்தனை மார்க் இருக்குமோ அத்தனை மார்க், 150 மார்க். தமிழ் 30, இங்கிலீஷ் 30, சயின்ஸ் 30, மேக்ஸ் 30, அதே போல சைக்காலஜி 30, சோசியல் சயின்ஸ் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து 60. இப்போ டோட்டலாக உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் 150 வினாக்கள் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் இடைவெளி எத்தனை நாள் இருக்கு அப்படின்னாக்கா ஒரு வாரம் இடைவெளி இருக்கும். சரி, இந்த ஒரு வாரம் இடைவெளியில நீங்க வந்து தமிழ், இங்கிலீஷு, சயின்ஸு இதெல்லாம் வந்து நீங்க ஸ்கூல் புக்கை பார்த்து நீங்க இது ப்ரிப்பரேஷன் பண்ணுவீங்க. மேக்ஸுமே நீங்க ஸ்கூல் புக்கு தான் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். இதுல வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்கா மேக்ஸுக்கும் சைக்காலஜிக்கும் நம்ம ரெக்கார்டட் வீடியோ கிளாஸஸை யூடியூப் மூலியமா, அதாவது பிரைவேட் லிங்கா உங்களுக்கு நம்ம டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ற அனைவருக்கும் அனுப்பப்படும். அந்த இடைவெளி இருக்கிற அந்த ஒரு வாரத்துல ஒரு ஒரு கிளாஸஸா உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோவா உங்களுக்கு அந்த ஒரு வாரத்துல உங்களுக்கு வந்து வந்துடும். அதனால உங்களுக்கு சைக்காலஜிலையும் மேக்ஸ்லயும் வந்து அதிகமான மதிப்பெண் பெறலாம். முதல்ல 6th 7th நம்ம முழுசா முடிக்கிறோம். அதுக்கு அப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட், எது எது மட்டும் அப்படின்னாக்கா 6th 7th. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா 8th பார்க்குறோம், அதுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வரும். அதே போல 9th பார்த்தீங்க அப்படின்னாக்கா 9th ஃபுல்லாக நம்ம ரிவிஷன் அது ப்ரிப்பரேஷன் பண்றோம். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வரும். அதே போல பார்த்தீங்க அப்படின்னாக்கா 10th, 10த்துக்கு அப்புறம் ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வரும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா 11th 12th அதை நம்ம வந்து கம்ப்யூட்டர்ல பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட்.
6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் உள்ள அனைத்து ஸ்கூல் புக்கையும் நம்ம ரிவிஷன் பண்றோம். இதுவே உங்களுக்கு போதுமானது. அந்த 150ல கண்டிப்பா இந்த அளவுக்கு நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணீங்கன்னாக்கா 75 இல்ல 90க்கு அதிகமான மதிப்பெண்ணை நீங்க பெற முடியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 2 ஆஃப் ரிவிஷன் டெஸ்ட் வரும். இந்த ஆஃப் ரிவிஷன் டெஸ்ட்ல என்னென்ன இருக்கும் அப்படின்னாக்கா, எந்தெந்த ஸ்டாண்டர்ட் வரும் அப்படின்னாக்கா 6, 7, 8 இது வரைக்கும் வந்து ஒரு ஆஃப் போர்ஷனா இருக்கும். 9, 10, 11, 12 இது வந்து ஒரு ஆஃப் போர்ஷனா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா முழு மாதிரி தேர்வு உங்களுக்கு அடுத்தது ஜூன் மாசத்துல ஒரு 3 தேர்வு வைக்கப்படும். நம்முடைய டெஸ்ட் பேட்சினுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னாக்கா பாருங்க, மேக்ஸுக்கு மற்றும் சைக்காலஜிக்கு வந்து வகுப்புகள் ரெக்கார்டட் கிளாஸஸ் உங்களுக்கு வழங்கப்படும். இந்த ரெக்கார்டட் கிளாஸஸ் வந்து அந்தந்த ஒரு ஒரு வாரம் நம்ம டைம் இருக்கு ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கும், அந்த ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு கொடுப்போம். புரியுதுங்களா? உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நம்ம மேக்ஸ்லயோ அந்த சைக்காலஜிலையோ உங்களுக்கு கொடுக்கப்படும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா மேக்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், அதாவது 2012ல இருந்து இப்ப நடந்த 2025 வரைக்கும் அனைத்து மேக்ஸ் வினாக்களுக்கும் ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட அனைத்து வினாக்களுக்கும் உங்களுக்கு விரிவான விளக்கத்துடன் ஆன்சர் இருக்கும். அதுல ஒன்லி ஆன்சர் மட்டும் இல்லாம ஆப்ஷன்ஸ் ஆன்சர் இல்லாம அதனுடைய டீட்டெயில் ஆன்சர் வந்து உங்களுக்கு PDF பிரிண்டடா உங்களுக்கு குரூப்ல ஷேர் பண்ணப்படும். அது மட்டும் இல்லாம all previous year questions Tamil, English, maths எல்லாமே உங்களுக்கு அனைத்து ப்ரீவியஸ் இயர் டெட்டில் நடந்த கொஸ்டின் பேப்பரும் உங்களுக்கு ஃப்ரீயா உங்களுக்கு PDF உங்களுக்கு கொடுக்கப்படும். அதே போல சைக்காலஜி பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சைக்காலஜில கிட்டத்தட்ட வந்து 2012ல இருந்து பிளாஸ்டா நடந்த 2025 வரைக்கும் அது மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கும் சைக்காலஜி வரும், சோசியல் ஸ்டூடெண்ட்டுக்கும் சைக்காலஜி வரும். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் பேப்பர்ல 60 வினாக்கள் இருக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து சைக்காலஜி கொஸ்டின்ஸ் மட்டுமே இருக்கும். அவை அனைத்தும் உங்களுக்கு PDF உங்களுக்கு கொடுக்கப்படும். புரியுதுங்களா? இந்த டெஸ்ட் பத்தியான ஒரு கிளியரான ஒரு விளக்கத்தை நம்ம கொடுத்துட்டோம். இதோடைய டெஸ்ட் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம 1500 ரூபாய் தான் இதுக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்ச்ல வந்து நியூ ஸ்டூடெண்டா நீங்க சேர்றீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபரா 999 ரூபா நம்ம ஃபீஸா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதே போல ஓல்டு ஸ்டூடெண்டா இருக்கிறீங்க, நம்முடைய ஓல்டு அதாவது நம்மள்ட்ட மெட்டீரியல் வாங்கினவங்க, சைக்காலஜி கிளாஸஸ் படிச்சவங்க, பிஜிடிஆர்பி நம்மளுடைய சைக்காலஜி கிளாஸஸ், தமிழ் எலிஜிபிலிட்டி வேற டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணியிருந்தாலும் சரி, ஓல்டு ஸ்டூடெண்டா இருந்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு 599 ரூபாய் ஃபீஸா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ற விருப்பமுள்ள ஆசிரியர்கள் இந்த நம்பருக்கு, அதாவது இந்த ஜிபே நம்பருக்கு நீங்க பே பண்ணிட்டு அதனுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பாருங்க, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க உங்களுடைய ஸ்கிரீன்ஷாட்டை நீங்க அனுப்பி ஜாயின் பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? அப்போ அட்மிஷன் லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னாக்கா 20ஆம் தேதியோட நம்ம அட்மிஷன் க்ளோஸ் பண்றோம். 21ஆம் தேதியிலிருந்து நம்ம டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். இந்த டெஸ்ட் பேட்ச் முற்றிலும் வாட்ஸ்அப் குரூப்ல நடத்துறோம். புரியுதுங்களா? டெலிகிராம் குரூப்ல நடத்தல, ஒன்லி வாட்ஸ்அப் குரூப்ல. அதே போல எல்லா ஸ்டடி மெட்டீரியலும் உங்களுக்கு PDF ஃபார்மேட்ல தான் உங்களுக்கு நம்ம ஷேர் பண்ணுவோம். எதுவுமே வந்து உங்களுக்கு ஹார்ட் காப்பியா கொரியர்ல அனுப்புற மாதிரி எதுவுமே இருக்காது, எல்லாமே PDF தான் இருக்கும். அதே போல ஃபார் ஃப்ரீ டெஸ்ட், இதை வந்து ஃப்ரீ டெஸ்டா எப்படி அட்டன் பண்ணலாம் அப்படின்னாக்கா இந்த ஷெடியூல்ல வந்து நீங்க நம்ம டெலிகிராம் குரூப்ல இருக்கு, இந்த ஷெடியூலை நீங்க டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னாக்கா இந்த ஷெடியூல்ல இருக்கிற பிரகாரம் அந்தந்த டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரை மட்டும் நம்மளுடைய டெலிகிராம் குரூப்ல வந்து ஷேர் பண்ணுவோம். அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா யூடியூப் வழியா நம்ம உங்களுக்கு ஆன்சரும் நம்ம சொல்லிவிடுவோம். புரியுதுங்களா? இதுல வந்து எந்த ஒரு பிடிஎஃப் மெட்டீரியலும் உங்களுக்கு கிடைக்காது. ஒன்லி உங்களுக்கு கொஸ்டின் பேப்பரும் அதுக்கான ஆன்சர் மட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அனைத்து டெஸ்ட்டும் வந்து உங்களுக்கு ஃப்ரீயா வந்து யூடியூப்ல நீங்க பாத்துக்கலாம். கொஸ்டின் பேப்பர் வந்து டெலிகிராம் குரூப்ல வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணப்படும். அப்ப இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து ஃப்ரீயா சார் என்னால் அந்த அமௌண்ட் கட்டி என்னால் அந்த டெஸ்ட் அட்டன் பண்ண முடியாம இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னாக்கா இங்க கொடுக்கப்படும் கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு டெலிகிராம்ல உங்களுக்கு ஷேர் பண்ணப்படும். அதுக்கான ஆன்சர் வந்து யூடியூப் வழியா உங்களுக்கு கொடுக்கப்படும். பிடிஎஃப் மட்டும் உங்களுக்கு கிடைக்காது. புரியுதுங்களா? இந்த அனைத்து பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்க ஜஸ்ட் இதை பே பண்ணி நீங்க இதை ஜாயின் பண்ணிக்கலாம். சரி நண்பர்களே, இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஒரு முழு விளக்கம் இந்த வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். இதுல ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தா அப்படின்னாக்கா இந்த வீடியோடைய கமெண்ட் பாக்ஸ்ல வந்து உங்களுடைய சந்தேகத்தை தெரிவிங்க. அதுக்கான பதில் நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.